ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். நாமும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வேலைக்காக போராடி அதை கைவிட்டு பின்பு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதே உண்மையான நிலையாக தற்போது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதாக இருந்த எஸ்ஜிடி தேர்வானது தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுவதாக இருந்த எஸ்ஜிடி தேர்வானது தற்பொழுது ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கையின்படி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட உள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. இன்னும் நமக்கு ஒரு மாத காலம் அவகாசம் சேர்த்து கிடைத்துள்ளது. இந்த சேர்த்து கிடைத்துள்ள இந்த அவகாசமானது நமக்கு படிப்பதற்கா இல்லது நமது உரிமையை மீட்டெடுப்பதற்கா என்பது தெரியவில்லை. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்வுக்கு தயாரிக தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் இன்னும் ஒரு மாத கால அவகாசத்தையும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உண்மை தோழி சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.